நீங்க உலகத்துல முடியாத காரியம் எல்லாம் கூட இயேசு கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் கூடாத நாள், மனிதனாலே கூடாத நாள் தேவனாலே எல்லாம் கூடும். விசுவாசியுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். இன்னைக்கு ஆண்டவர் எதுக்காக பூமிக்கு வந்தாரு தெரியுங்களா? ஏசப்பா எதுக்காக பூமிக்கு வந்தார் சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்களேன். ஏசப்பா எதுக்காக பூமிக்கு வந்தார்? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஏசப்பா பூமிக்கு வந்த காரணம் என்ன தெரியுங்களா? பாவங்கள் பெருகி போச்சு. அப்போ 2025 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் பூமிக்கு வந்தாரு. பாவங்கள் பெருகி போச்சுன்றதுனால தான் பூமிக்கு வந்தாரு. அந்த பூமிக்கு வந்தப்ப அங்க பார்த்தா எல்லாருமே பாவத்துலதான் விழுந்து கிடக்குறாங்க. மேல பாத்தீங்கன்னா நரகத்துல கூட்டம் வந்துட்டே இருக்கு, பரலோக ராஜ்யத்துல ஆட்களே இல்லை. ஆண்டவர் பாக்குறாரு. அதுக்காக எப்படி வாழணும் பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக வராரு. வாழ தெரியல, இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும்ன்றது சொல்லி கொடுக்கறதுக்காக வராரு. அநேக வியாதியஸ்தர்கள் குணமாக்கினாரு, குஷ்டரோகிகளை குணமாக்கினாரு, கை கால் இல்லாதவங்களுக்கு, கண் பார்வை இல்லாதவங்களுக்கு, அநேக ஊனமுற்றவர்கள் எல்லாம் குணப்படுத்துறாரு ஆண்டவர். இங்க வந்து 3.5 வருஷம் இருந்தாருங்க. 3.5 வருஷத்துல அந்த மூன்றரை வருஷத்துல கடைசியில ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டு இறந்து மூன்றாவது நாள் உயிரோட வராரு. யாருக்காக நாம் சிலுவையில் அறையப்பட்டார் தெரியுங்களா? ஆண்டவர் எதுக்காக சிலுவையில் அறையப்பட்டார் தெரியுங்களா? தெரியாதுங்களா? ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டது நமக்காக தான். நம்ம செய்த பாவத்துக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு அன்பானவருங்க. கர்த்தரை மாதிரி ஒரு அன்பு உலகத்துல யாருக்குமே வராதுங்க. என் தாய் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் இயேசு உன்னை கைவிடுவதில்லை. நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்றாருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்றாருங்க. அன்பான ஒரு தகப்பன். உலகத்திலேயே அன்பானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இயேசு தான். நீங்க எப்படிப்பட்ட ஒரு போராட்டமான நேரங்கள்ல கூட சரிங்க, நீங்க ஒரு நிமிஷம் இந்த போராட்டத்துல நான் மாட்டிட்டு இருக்கேனே ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, எனக்கு யாருமே இல்லை, என்னை காப்பாத்த ஆளே இல்லை, தயவு செய்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுத்து, நான் ஏதாவது தவறு செய்திருந்தா என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து கேட்டு பாருங்க. அந்த நேரத்துல அவர் காப்பாத்துறாரா இல்லையா பாருங்க. அன்பான தகப்பனுங்க. கண்ணுக்கு தெரியலதான், உண்மைதான், கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆவியானவர் தான் அவரு. அவர் சிலுவையில் அறையப்பட்டு மனிதனோட மனிதனா வாழ்ந்தாரு. சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாவது நாள் அவர் இறந்து மூன்றாவது நாள் உயிரோட வந்தாரு. அவர் ஆவியானவர். அவர் ஆவியில வந்து இப்ப நம்ம கூட தான் இருக்கிறாரு. அவரு நம்ம பேசுறத செய்யறத எல்லாமே பாக்குறாரு. ஆனா நம்ம கண்களுக்கு அவர் தெரியல. கண்டு விசுவாசித்தவனை விட காணாமல் விசுவாசித்தவனை பாக்கியவான் பைபிள்.
நீங்க நம்பி ஆண்டவரை கூப்பிட்டு கேளுங்க, ஆண்டவரே எனக்கு துன்பம் அதிகமா இருக்கு, என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க கேளுங்க, உரிமையோட கேளுங்க. அவர் அப்பா அவரு. உங்களுக்கு வரக்கூடிய எந்த கஷ்டம் இருந்தாலும், உடல்ல வலி, உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் என் உடம்புல வலி இருக்குது, துன்பம் இருக்குது, எனக்கு கண்ணு சரியா தெரியல, எனக்கு கை கால்லாம் வலி எடுக்குது, எனக்கு நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை அப்படின்லாம் நீங்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளோ குறித்து ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாயின்னு சொல்லியிருக்காருங்க. கர்த்தரால் எல்லாம் முடியும். நீங்க நம்பி கேட்டு பாருங்க. பாவங்கள் பெருகி போன இந்த உலகத்துக்காக தாங்க, நமக்காக தாங்க ஆண்டவர் இங்க வந்தாரு. இங்க வந்து நமக்காக எப்படி வாழணுன்றதை கற்றுக் கொடுத்தாரு. இப்படிதான் வாழணும், இப்படி வாழக்கூடாதுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையில ஆண்டவர் கொண்டு வந்தாரு. ஆனா ஆண்டவர் நம்மளுடைய பாவத்துக்காக சிலுவையில் அறையப்பட்டு அவர் இறந்து உயிரோட வந்துட்டாரு. ஆனா அவர் போயிட்ட பிறகு பல மடங்கு பாவங்கள் பெருகி போச்சு. சிலுவையில் அறையும் போது அவர் பட்ட துன்பத்துக்கு அளவே இல்லைங்க. அவர் மனுஷன், மனுபுத்திரன். அவரு உடல் வந்து மனிதனுடைய உடல் தான். அவரு ஒரு தேவன், கடவுளே நமக்காக நம்ம மேல அன்பு வச்சு இந்த பூமியில வந்து நமக்காக சிலுவையில் அறையப்படுறாருன்னா எவ்வளவு ஒரு அன்பு இருக்கணும் தெரியுங்களா? உன் பாவத்துக்காக, உன் பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காக, அவருடைய பாவத்துக்காக, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவத்துக்காகவும் நான் சிலுவையில் அறையப்படுறேன்னு சொல்லி ஆண்டவர் ஒப்பு கொடுத்து சிலுவையில் அறையப்பட்டார். கைகள் ஆணி, கால்கள் ஆணி, தலையில முள்முடி, உடம்பெல்லாம் விழாவில் குத்திருக்காங்க, முதுவெல்லாம் கீறல், சவுக்கால அடி, உடம்பு ஃபுல்லா ரத்தம். அவர் இறக்கும் போது உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் இல்லை, எல்லா ரத்தமும் வெளியே வந்துருச்சு. அவர் படாத வேதனை, அநேக வேதனைக்கு மத்தியில அவர் உயிரை விட்டுருக்காரு. உயிரை விட்டு அவர் மூன்றாவது நாள் உயிரோட வந்திருக்காரு. எதுக்காக, யாருக்காக? எல்லாம் நமக்காக தான். நம்மளுடைய துன்பத்தை, நம்ம பட்ட அந்த பாவத்துக்காக அவர் வந்து கடமைப்பட்டு அவர் செஞ்சிருக்காரு. ஆண்டவருடைய அன்பை நீங்க ருசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த உலகத்துல அவருடைய அன்புக்கு இணையானது எதுவுமே இல்லைங்க. கர்த்தர் அன்பானவர். இன்னைக்கு நீங்க உங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு இயேசு ஒருவர் தான். அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு கேளுங்க, ஆண்டவரை, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க. உதவி செய்யறாரான்னு மட்டும் பாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நன்றி. ஆமென். அல்லேலூயா.